கப்பல் வருது கப்பல் வருதுன்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒரு மிக பழக்கமான சொல்லாடல். யுத்த காலத்துல ஒரு கப்பல் வருது கப்பல் வருது என்று எல்லாராலும் அறியப்பட்ட ஒரு சொல்லாடலுக்கு பிறகு இப்பொழுது யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு இதே கருத்துருவாக்கம் மீள மக்கள் மத்தியில் ஆவலாக எழ ஆரம்பித்திருக்கிறது. இந்த கப்பல் இந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரக்கூடிய பயணிகள் போக்குவரத்து கப்பலாகத்தான் இருந்திருக்கிறது. நீண்ட நெடிய எதிர்பார்ப்புகளுக்கு பின்னர் ஒரு அறிவித்தல் வரும், பிறகு அது இடைநிறுத்தப்படும், பின்பு ஒரு அறிவித்தல் வரும், டிக்கெட்களை நீங்கள் புக் செய்யலாம் என்பது போன்ற அறிவித்தல்கள் எல்லாம் வரும். அதற்கு பிறகு அந்த கப்பல் சேவை நிராகரிக்கப்படும். இப்படி நிறைய நிராகரிப்புகளுக்கு பிறகு இன்றைய தினம் ஒரு வழியாக இந்த பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கப்பல் சேவை எப்படி இருக்கிறது, அதில் வரக்கூடிய மக்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படியாக இந்த டிக்கெட்களை பதிவு செய்வது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போது காங்கேசன் துறையில் இருக்கின்றோம். இப்பொழுது நேரடியாக அங்கு சென்று வரக்கூடிய கப்பலை வரவேற்று அங்கு இருக்கக்கூடிய மக்களோடும் முடிந்தால் உரையாடலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்வோம். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரக்கூடிய இந்த கப்பலை வரவேற்பதற்காக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய பிரதிநிதிகளும் மற்றும் சில உறுப்பினர்களும் மற்றும் அதிகாரிகள் இப்பொழுது வருகை தந்திருக்கிறார்கள். எங்களுடைய கண்ணுக்கு தெரியக்கூடிய வகையில் இந்த கப்பல் வருகை தர ஆரம்பித்து விட்டது. கிட்ட வரும்போது அதையும் உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். ஓரளவு தெரியக்கூடிய அந்த முனையை தாண்டி இந்தியாவிலிருந்து வரக்கூடிய கப்பல் வருவது உங்களுக்கு தெரியும் என நான் நம்புகிறேன். பல சிரமங்களுக்கு மத்தியிலும் பல தடைகளுக்கு பிறகும் இந்த கப்பல் இன்று முதலாவது தடவையாக தன்னுடைய பயணிகள் சேவையை ஆரம்பிக்கிறது. ஏற்கனவே ஒரு சில தடவைகள் ஆரம்பித்திருந்தாலும் கூட அவை சில தொழில்நுட்ப கோளாறுகள் அல்லது காலநிலை சீரின்மையை காரணம் காட்டி அந்த பயணிகள் சேவை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது இங்கே வருகை தர இருக்கிற இந்த கப்பல் முதலாவது பயண கப்பல் சேவையாக கொள்ளப்படலாம். கப்பல் கிட்ட கிட்ட வர வர எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்னன்னு சொன்னால், சரியாக சூரிய வெளிச்சம் கப்பலுக்கு நேராக அல்லது கப்பலுக்கு மேலேயே விழக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் சூரிய ஒளி மறைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கப்பல் வரக்கூடிய இந்த இதை தெளிவாக வரக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு வழியாக சிவகங்கை என்கின்ற இந்த கப்பல் போக்குவரத்து வெற்றிகரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய நாகப்பட்டினம் என்கின்ற இடத்தில் இருந்து இலங்கையினுடைய காங்கேசன் துறையை நோக்கிய இந்த பயணமானது வெற்றிகரமாக வந்து சேர்க்கிறது. மக்கள் அனைவருக்கும் உண்மையிலேயே இது ஒரு மகிழ்ச்சியான விடயமாகத்தான் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த வெற்றி என்பது இங்கிருந்து அடிக்கடியாக இந்தியாவிற்கு சென்று வரக்கூடியவர்களுக்கு உண்மையில் இது ஒரு பயனுள்ள ஒன்றாக இருக்கும் என எதிர்பார்க்கின்றோம். தரை வழியாக பயணிகள் இறங்குவதில் அல்லது தரைக்கு வருவதில் சில பாதுகாப்பு சவால்கள் காணப்பட்டதன் காரணமாக பயணிகள் கப்பலில் இருந்து மேற்தளத்திற்கு சென்று அங்கிருந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாதை வழியாக இறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இவர் கப்பல் ஓனரா பிரதர்? இவர் கப்பல் ஓனரா?
Thank you, sir. வணக்கம், வணக்கம்.
Which I am? Bangalore, okay.
After long
Yes.
Hi, sir. How are you? This is Samantha.
Welcome to Sri Lanka.
Yes. How are you, sir? உங்களுக்கு போடணும் இல்லைண்ணா? உங்களுக்கு போடாம நான் எப்படி விடுவேன்?
சார், நீங்க அங்க இருந்து இங்கால பார்த்து வந்தீங்களா?
வைத்தியர் இப்பொழுது தன்னுடைய வைத்திய பரிசோதனைகளை முடித்துக் கொண்டு வருகிறார். அடுத்ததாக இந்த கப்பலில் வந்திருக்கக்கூடிய பயணிகள் இறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். சன் நியூஸ் வருதா? லோகோ. வசந்தனா? நீங்க நியூஸ் வேணா? இந்த வசந்தன் நிக்கிறாரு. ஒரு காட்ட ஒரு பட்டர் ஷர்ட் நிப்பார் பாருங்க. கேளுங்க, இப்ப இந்தியாவுக்கான முதலாவது பயணம் வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்கு?
நல்லபடியாக எல்லாமே மிக சிறப்பு, எல்லாமே நல்லபடியாக கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் காற்று கொஞ்சம் அலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது, மற்றபடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மற்றபடி எல்லாம் சேஃபாக பத்திரமா நல்லபடியாக கொண்டு வந்துருச்சு.
ஏற்கனவே சில தடவைகள் ஆரம்பிச்சு காலநிலை சீர்கேடு, தொழில்நுட்ப கோளாறு பயணங்கள் தடைப்பட்டது.
ஆ ஆ அது இந்த
இந்த முறை அப்படியான சவால்கள் எதுவும் இருக்கா?
இல்லை, இந்த கப்பல் நாங்கள் நாகப்பட்டினத்துக்கு வந்த பிறகு அந்த மாதிரி எதுவும் நடக்கல. 2 ட்ரையல் வந்தோம். இது மூணாவது தடவை ஃபுல் பேசஞ்சரை கொண்டு வந்திருக்கோம்.
தொடர்ச்சியா இனி கப்பல் சேவை
தொடர்ச்சியாக இனி கப்பல் சேவை தொடங்க நடந்துகிட்டு இருக்கோம்.
அங்கிருந்து இப்ப ஒரு ஒன் வே டிராவலுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்?
4 மணி நேரம் தான். கொஞ்சம் நம்ம கடல் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான் வந்துச்சு. மற்றபடி சேஃபாக கொண்டு வந்து நம்ம பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கிடுவோம்.
உங்களை
நான் தமிழ் ஃப்ரம் காரைக்கால், தமிழ் தான், தமிழ் கேப்டன். 30 வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு. சொந்த ஊர் காரைக்கால் தான், தமிழ். ஸோ தமிழ் இங்கேயும் தமிழ் மக்கள், அங்கேயும் தமிழ் மக்கள். அப்போ உறவெல்லாம் நல்ல நல்ல மேம்படணும். அதை ஒரு காரணத்துக்காக தான் இந்த கப்பலில் நான் சேர்ந்தது. அப்போ தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம், அதனால் ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் மீட் பண்ணுற பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் தூதரும் எங்கள் தமிழ் அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுடைய பெயர்?
கேப்டன் பாஸ்கர்.
நீங்கள் முதல் தரம் யாழ்ப்பாணத்தை வாரீங்களா?
ஆமாம், முதல் தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். நான் முன்னாடி திருகோணமலையில் வந்திருக்கேன் ஒரு தடவை கப்பலில் அங்கே வந்து இருந்திருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் கால்மன்?
எனக்கு இன்னும் இப்போ தான் ஜட்டிக்கு வந்திருக்கோம். இனி உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். சந்தோஷம். உங்கள் அறிமுகமெல்லாம் தேவை. நீங்கள் மீடியாவில் போட்டால் இன்னும் தெரியும். அப்போ எல்லா மக்களையும் சந்தித்து ஒரு கதைக்கு ஒரு இதாக சந்தோஷமாக இருக்கும்.
Thank you.
Thank you.